தந்த ஆசீர்வாதங்களை நான் இழந்தேன், அது ஒரு பெரிய இழப்பு. கடந்த நாட்களிலே தேவன் எனக்கென்று தந்த ஆமேன் கையின் பிரயாசங்களை நான் இழந்தேன், அது ஒரு இழப்பு. கடந்த நாட்களிலே தேவன் எனக்கு தந்த நன்மையான காரியங்கள், என் பிள்ளைகளுக்கு தந்த ஆசீர்வாதங்களை இழந்தேன், அது ஒரு பெரிய இழப்பு. அந்த இழப்பிலிருந்து மீண்டு வருவதற்குள்ளாக இன்னும் ஒரு இழப்பு என் வாழ்க்கையில் நேர்ந்து விடுமோ என்கிற ஒரு பயம் எனக்குள் வந்திருக்கிறது. இன்னும் ஒரு இழப்பு என் குடும்பத்தில் வரும் என்கிற அச்சம் வந்திருக்கிறது. காரணம், கடன் கொடுத்தவன் இப்பொழுது என் இரண்டு குமாரர்களையும் தனக்கு அடிமைகளாக்கி கொள்ள வந்திருக்கிறான். இழப்பை சந்தித்த நான் இழப்பிலிருந்து விடுபடுவதற்கென்று முயற்சி செய்து கொண்டிருக்கும் போது இன்னொரு இழப்பு என் குடும்பத்துக்குள் வருவதற்கு ஆயத்தமாய் இருக்கிறது. அப்பொழுது அந்த தாய் ஒரு முடிவு பண்ணுகிறாள், இனியும் ஒரு இழப்பை என் குடும்பத்தில் அனுமதிக்க நான் முன்வர மாட்டேன். இனியும் ஒரு இழப்பு என் குடும்பத்திலே வருவதற்கு நான் காரணமாய் இருக்க மாட்டேன். ஒருவேளை கடந்த நாட்களிலே ஏதோ ஒரு வகையிலே இழப்பு வந்திருக்கலாம். என் புத்தி இனத்தினாலேயோ, என் கணவனுடைய புத்தி இனத்தினாலேயோ, என் பிள்ளைகளுடைய புத்தி இனத்தினாலேயோ, அல்லாவிட்டால் தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்ததினாலேயோ ஏதோ ஒரு விதத்தில் நான் ஒரு இழப்பை சந்தித்து விட்டேன். இப்பொழுது இனியும் ஒரு இழப்பு நேரிடுமோ என்கிற ஒரு நிலைமையில் என் வாழ்க்கை வந்து நிற்கிறது. இனியும் ஒரு இழப்பை என் குடும்பம் தாங்காது. இனியும் ஒரு இழப்பை ஆமேன் என் குடும்பத்திலே நான் அனுமதிக்க மாட்டேன். இந்த இழப்பிலிருந்து நான் மீண்டு வருவதற்கு ஒரு காரியம் செய்வேன் என்று ஒரு நல்ல தீர்மானத்தை அன்றைக்கு அந்த தாயார் எடுத்தது போல இந்த பரிசுத்த ஓய்வு நாள் ஆராதனையில் வந்திருக்கிற தேவ ஜனமே, இழப்பை சந்தித்த உன் வாழ்க்கையில் இனியும் ஒரு இழப்பு வராதிருப்பதற்கு இன்றைக்கு ஒரு தீர்மானத்தோடு இந்த ஆலயத்தை விட்டு கடந்து போக ஆண்டவர் உனக்கு உதவி செய்வாராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்பொழுது இழப்பு யாருக்கு நேராய் வருகிறது? ஆமென், பிள்ளைகளை அடிமைகளாக்கி கொள்ள வருகிறான். இந்த கடைசி நாட்களிலே தேவனுடைய பிள்ளையே, அன்பு சகோதரா சகோதரி, தகப்பனே தாயே, நம்முடைய பிள்ளைகளை அடிமைகளாக்கி கொள்ள நினைக்கிற உலகம் இது. நம்முடைய பிள்ளைகளை அடிமைகளாக்கி கொள்ள நினைக்கிற சத்துரு வகை தேடி சுற்றி திரிகிற காலம். நம்முடைய பிள்ளைகளை எவ்விதத்திலாகிலும் அடிமைப்படுத்தி விடலாம், இவர்களை அடிமைப்படுத்தி விட்டால் ஒட்டுமொத்த குடும்பத்தையும் நமக்கு நேராய் கொண்டு வந்து விடலாம் என்கிற ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜியை அவன் பின்பற்றி கொண்டிருக்கிறான். இதை அறிந்திருக்கிறீர்களோ அறியாதிருக்கிறீர்களோ எனக்கு தெரியாது. ஆனால் இந்த பகல் வேளை பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார், நம்முடைய பிள்ளைகளை அடிமைகளாக்கும்படி சத்துரு ஒரு பெரிய திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கும் போது என் ஆண்டவர் இந்த பகல் வேளை உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படி அதை பார்க்கில் ஒரு பெரிய திட்டத்தோடு இந்த பகல் வேளை வந்திருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. சத்துரு உன் பிள்ளைகளை அடிமைகளாக்க பலவிதமான சூழ்நிலைகளை அவன் எதிர்கொண்டு வரும்போது என் ஆண்டவர் தன்னுடைய பிள்ளைகளுக்காக ஒரு தெய்வீக திட்டத்தோடு இந்த ஆலயத்தின் நடுவே உலாவிக் கொண்டிருக்கிறார். என் ஆண்டவர் இந்த காலை நேரத்திலே சபையோடு கூட பேசுகிறார். உன் பிள்ளைகளை அடிமைகளாக்கி கொள்ள வந்தவனுடைய கைகளிலே உன் பிள்ளைகளுடைய ஆத்துமாக்களை நான் ஒப்பு கொடுப்பது இல்லை. மாறாக இன்றைக்கு உன் பிள்ளைகளுடைய ஆத்துமாக்கள் கர்த்தருடைய கரத்திலே கடந்து போகிறது. இனி உன் பிள்ளைகள் அடிமைகள் அல்ல. என் குடும்பத்தை அடிமைப்படுத்த எந்த சத்துருவுக்கும் அதிகாரம் இல்லை. இனி உன் புருஷனை அடிமைப்படுத்த எந்த சத்துருவுக்கும் அதிகாரம் இல்லை. இனி உன் பிள்ளைகளை அடிமைப்படுத்த எந்த உலகத்தின் ஆவிகளுக்கோ, எந்த பிசாசின் வல்லமைகளுக்கோ, எந்த மந்திரவாத கிரியைகளுக்கோ, எந்த பாரம்பரியத்திற்கோ, எந்த பில்லி சூனியத்திற்கோ, எந்த விதமான அசுத்த வல்லமைகளுக்கோ அதிகாரம் இல்லை, அதிகாரம் இல்லை. ஆமென். இனி ஒரு இழப்பு இல்லை, இனி ஒரு இழப்பு இல்லை. இழந்தது இழந்ததாக இருக்கட்டும். அது என்ன காரணத்தினால் நீங்கள் இழந்தீர்களோ அது உங்களுக்கும் ஆண்டவருக்குமான காரியம். ஆனால் இனி ஒரு இழப்பு என் குடும்பத்தில், இனி ஒரு இழப்பு என் சபையில், இனி ஒரு இழப்பு என் தேசத்தில், இனி ஒரு இழப்பு என் பட்டணத்தில் நடக்க கூடாது என்கிற தீர்மானத்தோடு நான் வந்து நிற்கிறேன். என்னோடு கூட நீங்கள் ஒத்து போவீர்களே ஆனால் இந்த காலை நேரத்திலே பரிசுத்தாவியானவர் உன் குடும்பத்தில் ஒரு அற்புதத்தை செய்வார். நீயும் உன் பிள்ளைகளும் ஜீவனம் பண்ணும்படி ஒரு அதிசயத்தை செய்வார். நீங்கள் வாழ்ந்திருக்கும்படியான அற்புதம், நீங்கள் உயர்ந்திருக்கும்படியான அற்புதம் ஆண்டவர் செய்வார். இருப்பது உங்கள் கைகளை விட்டு போகாத வண்ணம் ஆண்டவர் காத்து கொள்ள இன்றைக்கு ஒரு கிருபையை தருவாராக. ஆமென். ஹல்லேலூயா.